இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். உங்கள் தகப்பன், உங்கள் அப்பா எப்படி இருக்கிறாரோ அப்படியே நீங்கள் இருங்க. பொதுவாக நாம் தகப்பனுடைய சாயல் உடையவர்களாகவே இருக்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் பார்த்தால் தகப்பனுடைய இயல்புகளும் குணாதிசயங்களும் சாயலும் இருக்கும். அப்பாவை போலவே பேசுகிறான், அப்பாவை போலவே பாடுறான், நடக்கிறான், ஓடுறான். ஸோ இங்கு நமக்கு தேவன் பிதாவாக இருக்கிறார். இங்கே வேதம் சொல்லுது, அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கம். அநேக நேரங்களில் ஆண்டவரை போல நான் ராஜாவை போல இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அவரை போல அன்புள்ளவர்களாக இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கரிசனை இருக்கும். இன்றைக்கு தேவன் சொல்கிறார், இரக்கமுள்ளவர்களாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில பல நபர்கள் வருவார்கள், உங்கள் வாழ்க்கையில காயப்படுத்துவார்கள். அவர்களையே நினைத்து கொண்டு எதிர்மறையான எண்ணத்தில் நீங்கள் தங்கிவிட்டு விரக்திக்குள்ளே வாழ்வதும் உங்களுடைய தெரிந்தெடுப்பு. அவர்களை மன்னித்து விடுதலையாக்கி அவர்களை ஆசீர்வதித்து விட்டு நீங்கள் இரக்கம் காட்டும் பொழுது உங்களுக்கு தேவன் இரக்கம் செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த இரக்கத்தை பாருங்கள். அப்படிப்பட்ட இரக்கத்தை நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். ஆகையால பிதா உங்களை பார்க்கும் பொழுது என்னை போலவே என் மகன் இரக்கமுள்ளவனாய், அன்புள்ளவனாய், மன்னிக்கிறவனாய் இருக்கிறான் என்பதை அவர் மெச்சிக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் அவருடைய சாயலில் ஒன்றை, இரக்கத்தை, அந்த பண்பை நம் வாழ்க்கையில வெளிப்படுத்துவோம். அது பல மட்டங்களில் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். செபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளும் தகப்பனுடைய சாயலை வெளிப்படுத்தும்படி இந்த உலகத்தினுடைய பிரதிநிதிகளாக, பிள்ளைகளாக, குமார்களாக, குமாரத்திகளாக எங்களை வைத்திருக்கிறீர். அவரை போல நாங்கள் இரக்கத்தை காண்பிக்கிறவர்களாக வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. எந்த கசப்புக்கு இடம் கொடுக்காதபடி மன்னிப்பை கட்டவிழ்த்து விட, ஆசீர்வாதத்தை கட்டவிழ்த்து விடுகிற பாத்திரமாய் மாற்று. ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதா. ஆமென்.